உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரி ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோரில் 1 லட்சத்திற்கும் அதிகமான புத்தம் புதிய பட்டு சேலைகளுடன் மாபெரும் கண்காட்சி நடைபெற்று வருகிறது.
புதுச்சேரி நேரு வீதியில் ராஜேந்திராஸ் துணிக்கடையானது பல வருடங்களாக மக்கள் ஆதரவோடு வெற்றிகரமாக செயல்பட்டு வருகிறது. முன்னதாக ஆண்களுக்கு என்று பிரத்யேகமாக செயல்பட்டு வந்த ராஜேந்திராஸ் மக்களிடம் கிடைத்த பெரும் ஆதரவின் பெயரில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு என்று தனித்துவமாக ராஜேந்திராஸ் விமன் ஸ்டோர் துவங்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை சுபமுகூர்த்த பட்டு என்றாலே ராஜேந்திராஸ் விமன் ஸ்டோர் தான் எனும் அளவிற்கு புதுச்சேரி மட்டுமல்லாமல் விழுப்புரம், திண்டிவனம், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பெண்கள் மற்றும் பொதுமக்கள் புதுச்சேரி ராஜேந்திராஸ் விமன் ஸ்டோரையே தேர்வு செய்கின்றனர்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ எப்பயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு வந்து சாரீஸ் எப்பயுமே ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயந்தான். அந்த சாரீஸில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னா வந்து கண்டிப்பாக பட்டு தான். ஸோ அந்த பட்டுக்கும் பெண்களுக்கும் இருக்கிற ஒரு பாண்டிங்கை வந்து ஒரு ரெக்கக்னைஸ் பண்ணுற விதமாக தான் வந்து ராஜேந்திராஸ் வந்து கடந்த சில ஆண்டுகளாக வந்து பட்டு சேலை கண்காட்சி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த பட்டு சேலை கண்காட்சி 2024ல் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த கலெக்ஷன்ஸ் நேம் வந்து இன்ஃப்ளூயன்சர் கலெக்ஷன், வர்ணம் அண்ட் விழாக்காலப்பட்டு. ஸோ இந்த 3 கலெக்ஷனுமே வந்து ரொம்ப யூனிக்காக and different colour combinations and different weaving பேட்டர்ன்ஸில் வந்து ஹேண்ட் பிக் பண்ணி நாங்கள் வந்து இந்த சில்க் சாரி எக்ஸிபிஷனில் வச்சுருக்கோம். இந்த எக்ஸிபிஷனில் வந்து எல்லாருக்குமே வந்து 15% ஆஃபர் கொடுக்குறோம். ஜனவரி 13th February 20 வரைக்குமே இந்த ஆஃபர் போகும். ஸோ ஹாப்பியாக வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி பொங்கல் விஷஸ் சொல்லிக்கிறேன் நான்.
இந்த வருடம் தை மாத பிறப்பை முன்னிட்டு பெண்களுக்கு மிகவும் பிடித்த பட்டு சேலைகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் புதுச்சேரியின் நேரு வீதி ராஜேந்திராஸ் விமன் ஸ்டோரில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20ஆம் தேதி வரை பட்டு சேலைகளுக்கான பிரத்யேக கண்காட்சி நடைபெறுகிறது. குறிப்பாக தை மாதத்தில் சுபமுகூர்த்த தினங்கள் அதிகம் என்பதால் பெண்களை கவரும் வகையில் 1 லட்சத்திற்கும் அதிகமான தனித்துவமான கலர், ரகம் மற்றும் தரத்துடன் பட்டு சேலைகள் வியாபாரிகளிடம் இருந்து நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அதோடு மட்டுமல்லாமல் இந்த பட்டு சேலை கண்காட்சியில் சிறப்பு தள்ளுபடியும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பட்டு மற்றும் பியூர் காட்டன் சில்க் சேலைகளுக்கு அதிரடியாக 15% தள்ளுபடி விலையில் விற்பனை செய்யப்படுகிறது. ஏற்கனவே தனித்துவமான டிசைன்கள், ரகங்களுக்கு பெயர் போன புதுச்சேரி நேரு வீதி ராஜேந்திராசில் இந்த வருடம் இன்ஃபுளுயன்சா, வர்ணம், விழாக்கால பட்டு என 3 புது ரகங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இங்கு 699 ரூபாய் முதல் 50,000 ரூபாய் வரையில் சேலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. அதில் semi silk, art silk, semi soft, light weight, pure silk சேலைகள் பல்வேறு நிறங்களில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளன.
இந்த ரக சேலைகள் 5000 முதல் துவங்கி அதிகபட்சமாக 50,000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. இந்த கண்காட்சியில் தனித்துவமாக கைத்தறி நெசவாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக ஏராளமான கைத்தறி பட்டுப் புடவைகளும் நேரடியாக கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது சிறப்பம்சமாக உள்ளது. இந்த வருட பொங்கலை முன்னிட்டு புதுச்சேரி நேரு வீதி ராஜேந்திராசில் புது புது ரகம், பிரத்யேக டிசைன்களில் ஏராளமான வண்ணங்களில் அன்பான சேவையுடன் விற்பனை செய்யப்படும் பட்டு சேலைகளை வாங்க பெண்கள் மற்றும் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது.
கலெக்ஷன்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக. இங்கே வந்தால் கஸ்டமர்லாம் நல்லா கவனிக்கிறாங்க. நான் இங்கே தான் ஓப்பன் பண்ணதுலேருந்து எடுத்துகிட்ருக்கேன். ஃபங்க்ஷனு எல்லாத்துக்கும் சாதாரணமாக, அதுவும் ஆஃபர்னால் எனக்கு ரொம்ப ஒரு 20 சாரியாவது எடுத்துருவேன் நான். கம்மியாக சொல்கிறேன், 1 இயருக்கு வேண்டுறதை எடுத்துக்கிறது. நான் ரேட்டெல்லாம் வெளியே போங்க நார்மலாக இருக்கும், எல்லாம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். சில பேர் மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டு டிஸ்கவுண்ட்டுக்காக எடுத்துகிட்டு வரதுனால அவங்க ஒரிஜினல் டிஸ்கவுண்ட்டு இங்கே எனக்கு கிடைக்கிது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. ரொம்ப திருப்தி, ஹாப்பியாக இருக்கிறோம். பார்க்கும்போது எல்லாரும் நல்லா இருக்குது, எங்கே எடுத்து இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படி நான் சும்மா சொல்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இது உண்மை, நான் இதுக்காக சொல்லலை, இது உண்மை. ரொம்ப நல்லா இருக்குது.
என்னோட கம்ப்ளீட் ஷாப்பிங் எங்கே பார்த்தீங்கன்னா ராஜேந்திரால தான் நாங்கள் எடுக்கிறது. ஆக்சுவலாக எவ்ரி இயர் நாங்கள் வந்து 1 ஆர் 2 டைம்ஸ் வருவோம். எங்களுக்கு வேண்டிய இயர்லி பர்ச்சேஸ் ஃபுல்லாகவே இங்கே தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கின்னு இல்லை, பாஸ்ட் 5 இயர்ஸாக இங்கே தான் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இங்கே கஸ்டமர் வந்துட்டு நல்லா சர்வீஸ் பண்ணுறாங்க. யாருமே சரி, ஈவன் சிங்கிள் சாரீ எடுக்கிற வந்தாலும் அதே மாதிரி பல்க் சாரீஸ் வாங்க வந்தாலும் சர்வீஸ் பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஈக்குவலாக தான் இருக்குது. சர்வீஸ் வைஸு பெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி குவாலிட்டி வைஸ்லேயும் 100% இதை மீட் பண்ண எந்த ஷாப்பாலேயும் முடியாது. அந்த அளவுக்கு குவாலிட்டியும் இருக்குது, ப்ரைஸ் வைஸ்லேயும் மீட் ஆகி ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாருக்கிட்டையுமே இது ரீச் ஆகுது. ஈவன் லோ பீப்புள்லேருந்து ஹை பீப்புள் வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ஷாப் வந்து ரொம்பவே ரீச் ஆகுது. பர்ச்சேஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. குவாலிட்டி வைஸில் எந்த கடையுமே மீட் பண்ண முடியல, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு.
ராஜேந்திரா சார் அபி என்னை இந்த இனாக்ரேஷன் கூப்பிட்டுருந்தாங்க எக்ஸிபிஷனுக்கு. ஆஸ் யூஷுவல் நான் right from the beginning inception இந்த இனாக்ரேஷன் பண்ண ஃபஸ்ட் இயர்லேருந்தே நான் ரெகுலர் கஸ்டமர் தான். இங்கே இது வரைக்குமே நான் இங்கே மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணுறேன். எல்லாமே யூனிக் கலெக்ஷன்ஸாக இருக்கும். நம்ம என்ன தேவைன்னு சொல்கிறோமோ, சப்போஸ் ஒரு சில கலெக்ஷன்ஸ் நமக்கு இங்கே தேவையாக இருக்குது, அது இங்கே இல்லை அப்படின்னாலும் நம்ம அவங்கள்ட்ட அபிக்கிட்டேயோ அவங்க டேடிக்கிட்டேயோ சொன்னால் அடுத்த நிமிஷம் அது வந்துடும். நெக்ஸ்ட் டைம் நம்ம விசிட் பண்ணும்போது அந்த கலெக்ஷனை நம்ம பார்க்கலாம். மோரோவர் எல்லாமே இந்த சில சாரீஸ்லாம் இந்த கலர் போச்சு அப்படின்னு எந்த நோ கம்ப்ளைண்ட்ஸ் சொல்லப்போனால். எனி மென்ஸ் வேர் ஆகட்டும், கிட்ஸ் வேர் ஆகட்டும், இங்கே எல்லாமே எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே இங்கே தான் எடுப்போம். எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா லாங் லாஸ்டிங்காக இருக்கும் எல்லாமே. டிசைன் ஆகட்டும், குவாலிட்டி ஆகட்டும், எல்லாமே. ப்ளஸ் இங்கே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, எல்லா ஷாப்புமே நம்ம போயிருக்கோம் இல்லையா, எல்லா இடத்துலையுமே எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இங்கே கஸ்டமர் கேர் உண்மையிலே அதிகமாக இருக்கும். நான் உண்மையிலே சொல்கிறேன், எல்லா ஈச் அண்ட் எவ்ரி ஸ்டாஃப் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன கேட்குறோமோ கொஞ்சம் கூட அந்த அலுப்பு காட்டாமல் சலிப்பு காட்டாமல் எதை கேட்டாலும் எடுத்து நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு அதை சர்வீஸ் கொடுப்பாங்க. அதை நான் ஒரு பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன்.
இப்போ சில்க் சாரியில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 1000லேருந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா semi silk, art silk, semi soft silk இருக்குது. பியூர் சில்கில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 5000 வரும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் வெரைட்டி பார்க்கலாம். ஹேண்ட்லூம் காஞ்சிபுரம் இருக்குது. யூனிக்கான உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் பார்க்கலாம். லைட் வெயிட்டு அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லூம்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வரும். ஹேண்ட்லூமில் with border, without border, tissue one style, wedding concept பார்த்தீங்கன்னா பேஸ்டல் கலர்ஸ் நிறைய பார்க்கலாம். Any one very very rare colour வந்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 13 டேட்டு. இந்த 13லேருந்து பிப்ரவரி 20 வரையும் 15% பட்டுக்கு டிஸ்கவுண்ட் தருவோம். பட்டு சாரிக்கு மட்டும் discount, plus pure silk cotton கொடுப்போம். ரெண்டுத்துக்குமே 15% டிஸ்கவுண்ட் பிப்ரவரி 20 வரையும். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்டார்டிங் சார். 699 பட்டில் ஸ்டார்டிங் 699லேருந்து அப் டு 50 வரையும் பார்க்கலாம் சார். 50.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.